ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், kr vijaya நடித்த 31 வெற்றி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kr vijaya நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களைத்தான் இப்பொழுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1963இல் கற்பகம், 1964இல் கை கொடுத்த தெய்வம் சர்வர் சுந்தரம், 1965இல் இதய கமலம், 1966இல் ராமு சரஸ்வதி சபதம், 1967இல் திருவருள் செல்வர், பட்டணத்தில் பூதம், கந்தன் கருணை, இருமலர்கள், ஊட்டி வரை உறவு, 1969இல் அக்கா தங்கை, 1970இல் சொர்க்கம், ராமன் எத்தனை ராமனடி, 1971இல் ஆதிபராசக்தி, 1972இல் நல்ல நேரம், தவப்புதல்வன், தெய்வம், குரத்தி மகன், 1973இல் பாரத விலாஸ், 1974இல் தீர்க்க சுமங்கலி, தங்கப்பதக்கம், 1978இல் ஜெனரல் சக்கரவர்த்தி, ஜஸ்டிஸ் கோபிநாத், 1979இல் நான் வாழ வைப்பேன், 1980இல் ரிஷி மூலம், 1981இல் சத்திய சுந்தரம், கல்தூண், 1983இல் மிருதங்க சக்கரவர்த்தி, நீதிபதி, 1986இல் சாதனை. இதற்கு பிறகு kr vijaya வயதான வேடங்களில், அம்மா வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். இந்த 31 படங்களும் kr vijaya இளமை காலங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.